சபையில் இடையூறு செய்தால் வெளியேற்றப்படுவீர்கள், சபாநாயகர் கடும் எச்சரிக்கை. அர்ஜுனா சொன்ன யோசனை வெற்றி, உரையாற்றும் நேரம் முடிந்தால் ஒளிவாங்கி தானே நிற்கும் முறை. JVP எனும் புதிய போத்தலில் பழைய வைன், நாட்டு மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளார்கள், காவிந்த ஜெயவர்தன தெரிவிப்பு. அனுரவின் உயரற்ற வரவு செலவு திட்டம், மஹிந்த குற்றச்சாட்டு. பலத்த பாதுகாப்புடன் வவுனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி. பாரிய நெருக்கடி எதிர்நோக்கும் இலங்கை, விமல் எச்சரிக்கை. 10 வருடங்களுக்கு பின் சுதந்திர கட்சிக்கு சென்ற நாமல். யாழில் வர்த்தகர் ஒருவரின் பாரிய மோசடி, போலீசார் தேடுதல். விடுதலை புலிகள் மறுமலர்ச்சிக்காக நிதி, விசாரணைகளில் வெளிவரும் உண்மைகள். சபையில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோரை கடுமையாக எச்சரித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றுகையில் சுஜீவ சேனசிங்க மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இவ்வாறு எச்சரித்தார். அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி எழுந்த போது உங்களின் பெயர் குறிப்பிடப்படவில்லை, இதனால் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முடியாது என்று சுஜீவ சேனசிங்கவுக்கு சபாநாயகர் கூறினார். எனினும் சுஜீவ சேனசிங்க தொடர்ந்தும் எழுந்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். இவ்வேளையில் தயவு செய்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் இங்கு இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் உங்களை வெளியேற்ற நேரிடும் என்று எச்சரித்தார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதன் எம்பியும் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, இதனால் அமைச்சரை தொடர்ந்தும் பேசுமாறு சபாநாயகர் கூறிக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்தும் அர்ச்சுனா எம்பி ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்த போது நீங்களும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் இங்கிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் கூறினார். srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தலைமையிலான குழு ஒன்று சுமார் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று srilanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு சென்றிருந்தனர். எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. டார்லி வீதியில் உள்ள srilanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் அதன் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவித்த srilanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, ஜனநாயகத்திற்காக திசைகாட்டிக்கு வாக்களித்த அனைத்து தரப்பினரும் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். 21ஆம் தேதி அந்த பொய்யை நாம் அம்பலப்படுத்துவோம் என்று கூறினார். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர், சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகுதானே சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு வருகின்றீர்கள். இதற்கு பதில் வழங்கிய நாமல் ராஜபக்ச, பேரணி குறித்து கலந்துரையாட வந்தோம், அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என அரசாங்கத்திடம் கூறுகின்றோம். கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட 50% கூட செய்யப்படவில்லை. அப்படி இருக்க ஜனாதிபதி 4.5 மணி நேரம் பேசுகிறார். யார் 1700 கெப் வாகனங்களை கேட்டது? எந்த நிறுவனம் கெப் வாகனங்களை கோரியுள்ளது? அரசாங்கம் சிலரை மகிழ்விக்க வேண்டியிருக்கலாம். அரசாங்கம் பொய் சொல்கிறது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். ஐஸ் சம்பந்தமாக என்னைத்தான் கைது செய்ய முயன்றார்கள். அது பெலவத்தையிலேயே சரிந்து விழுந்துள்ளது. அனைவரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் கூடுவார்கள் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரையாற்றும் நேரத்தை முகாமைத்துவம் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக பிரதி சபாநாயகர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலே அவர் இதனை தெரிவித்தார். அதற்கமைய நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தில் உரையாற்றுவோர் அதிக நேரத்தை எடுப்பதாகவும் இதன் காரணமாக பின்னர் உரையாற்றும் தன்னை போன்ற உறுப்பினர்களுக்குரிய நேரம் கிடைப்பதில்லை என்றும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் உரையாற்றும் போது அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் தொலைக்காட்சியில் காட்சிப்படுத்தப்படும் என்றும் அவர்களின் நேரம் நிறைவடையும் போது ஒளிவாங்கியும் நிறுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதே போன்றதொரு முறைமையை இலங்கை நாடாளுமன்றத்திலும் நடைமுறைப்படுத்தினால் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உரிய நேரங்கள் கிடைக்கும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தியிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் இதுகுறித்து சபாநாயகருக்கு தெரியப்படுத்துவதாகவும் அத்துடன் உறுப்பினர்களின் நேரத்தை முகாமைத்துவம் செய்வது குறித்து விரைவில் திட்டம் ஒன்று நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உயிரற்ற ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்மொழிந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விமர்சித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தன் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தாலும் கூட உண்மையில் யார் சரி என்பதை பொதுமக்கள் இப்போது உணர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஏற்பாடு செய்திருக்கும் ஆர்ப்பாட்ட பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறு பேரணியில் பங்கேற்காமல் இருப்பதற்கு இரு முக்கிய காரணங்கள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு முழுவதிலுமிருந்து தங்காலையில் உள்ள தனது வீட்டிற்கு தினமும் தனது நலம் விசாரிக்க வரும் மக்களை தவிர்க்க இயலாமை மற்றும் தங்காலையிலிருந்து நுகேகொடைக்கு பயணிக்க அதிக நேரம் செலவிட வேண்டியுள்ளமையே பேரணியில் பங்கேற்காமைக்கு காரணம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எடுக்கும் இத்தகைய நடவடிக்கைகள் தனது அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். மாலைதீவு கடற்பரப்பிற்குள் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட இலங்கை மீனவ படகில் போதைப்பொருள் இருந்தமையை மாலைதீவு போலீசார் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். சட்டவிரோதமாக மாலைதீவு கடற்பரப்பிற்குள் நுழைந்த இந்த மீனவ படகு கடந்த 7ஆம் தேதி அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல்படை அதிகாரிகள் கைப்பற்றினர். அவிஸ்க புத்தா எனப்படும் குறித்த மீனவ படகில் 355 கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப்பொருள் இருந்ததாக மாலைதீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த படகில் இருந்த 5 மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாலைதீவு போலீசார் தெரிவித்தனர்.
சம்பந்தப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகு தொடர்பில் மாலைதீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அந்நாட்டு நீதிமன்ற அனுமதியுடன் படகு நேற்று விசேட சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது படகிலிருந்து 24 பொதிகளிலிருந்து 58 கிலோ 600 கிராம் ஹெரோயினுடன் 297 கிலோ 300 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை போலீஸ் மற்றும் மாலைதீவு தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் அடிப்படையிலேயே இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாலைதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 5 மீனவர்களும் 39, 42, 28, 34 மற்றும் 63 வயதுடைய இலங்கையர்கள் என தெரிய வந்துள்ளது. மாலைதீவு பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் தொகை மாலைதீவு கடற்பரப்பிற்குள் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்பாக பதிவாகியுள்ளது. அதேவேளை மாலைதீவு பாதுகாப்பு பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் போதைப்பொருள் தொகையை அந்நாட்டு சட்டமாதிபரின் ஆலோசனையின் பேரில் இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் மற்றும் கடற்படையின் விசேட குழு ஒன்று மாலைதீவுக்கு சென்றுள்ளதுடன் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் ஆலோசனையின் பேரில் விசாரணைகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்றைய தினம் சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கை துப்பாக்கியுடன் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். காரிலிருந்து வாள், 5000 வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்டது என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 30 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பனவற்றை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூடினை நடத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவி வவுனியா நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கடவுச்சீட்டு விசாரணை ஒன்றுக்காக அவர் நேற்று நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். வவுனியா குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகம் மூலம் போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பலத்த காவல்துறை மற்றும் சிறைச்சாலை பாதுகாப்பின் கீழ் அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. 2028ஆம் ஆண்டு கடனை செலுத்த முடியாமல் இரண்டாவது தடவையாகவும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிடும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் களுத்துறையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 2028ஆம் ஆண்டில் பிணைமுறைகளில் அதிக வட்டியில் பெற்றுக்கொண்ட கடனும் அதற்கான வட்டியும் செலுத்த வேண்டும். அந்த கடன்களை செலுத்துவதற்காக 2027ஆம் ஆண்டில் வெளிநாட்டு டாலர் கையிருப்பு $15 பில்லியன் இருக்க வேண்டும் என IMF தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் போது கையிருப்பு $6.5 பில்லியன் தான் இருந்தது. இன்றும் அதே அளவுதான் இருக்கிறது. ஆனால் அதைவிட குறைவான அளவே இருக்கிறது. 2027இல் அந்த அளவை நோக்கி செல்ல முடியுமா? IMF குறிப்பிட்ட அளவு இருக்காவிட்டால் கடனையும் வட்டியும் செலுத்தும் போது அத்தியாவசிய தேவையான ஹேஸ் எரிபொருள் கொள்வனவுக்கு தேவையான டொலர் இருக்காது. அப்போது மீண்டும் பொருளாதார நெருக்கடியா? முக்கிய பிரச்சினை இவ்வாறு இருக்கையில் எந்த கதைகளையும் கதைத்து பயனில்லை. வெளிநாட்டு கையிருப்பின் வீதத்தை அதிகரிப்பதற்கான திட்டங்களை அரசாங்கம் வகுக்காமல் அந்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது என்றார். பழைய வைன் JVP எனும் புதிய போத்தலில் ஊற்றப்பட்டுள்ளதை போன்றே அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளது. நாணய நிதியத்திலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று நாணய நிதியத்தை தஞ்சமடைந்துள்ளார்கள். மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் உரையாற்றியதாவது: பழைய வைனை புதிய JVP போத்தலில் அடைத்துக் கொடுப்பதை போன்றே இந்த வரவு செலவு திட்டத்தினை முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene திறந்த பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்திய போது JVPயினர் அதற்கு எதிராக வீதிக்கு இறங்கி கொலைகளை செய்து அரசு சொத்துக்களை அழித்து இளைஞர்களை கொலை செய்து வன்முறையில் ஈடுபட்டார்கள். 2026ஆம் ஆண்டு நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை பொறுப்பேற்ற வேளையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுமாறு எதிர்க்கட்சியினராகிய நாங்கள் வலியுறுத்தினோம். ஆனால் அப்போது மக்கள் விடுதலை முன்னணியினர் சர்வதேச நாணய நிதியம் மரண பொறியே என்றும் அதன்படி செயற்பட முடியாது, நாங்கள் கூறுவதன்படி எமது யோசனைக்கமைய கடனை வழங்குங்கள், இல்லையென்றால் கடன் தேவையில்லை என்று கூறினர். இதேவேளை மக்களை ஏமாற்றி சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை திருத்தி அமைப்போம் என்ற பொய் வாக்குறுதிகளை வழங்கி இவர்கள் ஆட்சிக்கு வந்தனர். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி இலங்கை தொடர்பான சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது தற்போதைய ஜனாதிபதி, தற்போதைய பிரதமர் உள்ளிட்டோர் அதற்கு எதிராகவே வாக்களித்தனர். இப்போது இவர்கள் அன்று எதிர்த்த வேலை திட்டங்களை மிகவும் அழகாக முன்னெடுத்துச் செல்கின்றனர். அன்று இது தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்து பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று கூறினர். இன்று இவர்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்துகின்றனர். நீங்கள் இன்று வெற்றிகரமான வரவு செலவு திட்டம் என்று கூறுகின்றீர்கள் என்றால் அன்று தோல்வியடைந்த திட்டம் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தை கூறினீர்கள். நீங்கள் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றியுள்ளீர்கள் என்றார். தமிழீழ விடுதலை புலிகள் மறுமலர்ச்சிக்காக இலங்கை போதைப்பொருள் கடத்தல்காரர் கராச்சிக்கு நிதி அனுப்பியதாக இந்திய புலனாய்வு சேவையான NIA தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் மறுமலர்ச்சி தொடர்பான சதித்திட்டம் குறித்த விசாரணையில் இது கண்டறியப்பட்டுள்ளதாக NIA தரப்பை கோடிட்டு இந்திய ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டுள்ளது. இதன்படி இலங்கையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் குணா என்கிற சி குணசேகரன், கராச்சியைச் சேர்ந்த பிரபல ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஹாஜி சலீமின் கூட்டாளிகளுக்கு சட்டவிரோத போதைப்பொருள் நிதியை மாற்றியதாக NIA கண்டறிந்துள்ளது. இந்தியாவிலும் இலங்கையிலும் தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மீண்டும் உயிர்ப்பிக்க ஒரு பெரிய சதி இருந்ததை நிரூபிக்கும் வகையில் ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்களை NIA நிறுவனம் கண்டுபிடித்துள்ளதாக இந்திய ஊடகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் 2025 மார்ச் 15 அன்று இலங்கையைச் சேர்ந்த மற்றொரு போதைப்பொருள் கடத்தல்காரரான குணா மற்றும் புஷ்பராஜா என்கிற பூக்குட்டி கண்ணா திருச்சியில் உள்ள ஒரு சிறப்பு தடுப்பு முகாமில் மற்ற குற்றவாளிகளுடன் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார் என்றும் இந்திய ஊடக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குணசேகரன் மற்றும் அவரது மகன் திலீபனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் சான்றுகளில் கிரிப்டோ கரன்சி வழியாக வெளிநாடுகளுக்கு மாற்றப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் தொடர்பான தகவல் தொடர்பு மற்றும் நிதி பதிவுகள் அடங்கும். இது தமிழீழ விடுதலை புலிகளுடன் நேரடி தொடர்புகள் மற்றும் நிதி திரட்டும் நடவடிக்கைகளை நிரூபிக்கிறது என்றும் NIA அதிகாரி ஒருவரை கோடிட்டு இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையின் அனுமதியின்றி அரச நிலத்தில் அமைக்கப்படும் வர்த்தக நிலையம் தொடர்பில் மாநகர சபை நிர்வாகம் அசமந்த போக்குடன் செயற்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வவுனியா நகரப்பகுதியில் உள்ள அரச காணியில் முறையான அனுமதியின்றி சிறிதாக அமைக்கப்பட்டிருந்த வர்த்தக நிலையம் ஒன்றை பெரிதாக கட்டும் நடவடிக்கை கடந்த சில தினங்களாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் வவுனியா மாநகர சபை செயலாளருக்கு பலரும் முறைப்பாடு செய்தும் அவர் உரிய வகையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையின் மேயர், பிரதி மேயர் மற்றும் சபை நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் இச்செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் செயலாளரிடம் தெரியப்படுத்தியிருந்ததுடன் சம்பவ இடத்திற்கு சென்று அதனை தடுத்து நிறுத்தியிருந்தனர். மீண்டும் நேற்று அதன் கட்டுமான நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அழுத்தத்தின் மூலம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் அனுமதியின்றி மாநகர சபை கட்டளையை மீறி கட்டப்பட்ட பகுதியை உடனடியாக அகற்றுமாறு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், வவுனியா மாவட்ட உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோர் மாநகர சபை நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கிய போதிலும் நிர்வாகம் அதனை செயற்படுத்தாது அசமந்த போக்குடன் செயற்படுவதாக சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற மாநகர சபையின் உத்தியோகத்தர்கள் மற்றும் வாகனங்கள் சென்ற போதும் மாநகர சபை உயர் அதிகாரிகள் அதனை சட்ட திட்டங்களுக்கு அமைவாக மேற்கொள்ள தவறியமையால் அவை அகற்றப்படாமல் மாநகர சபை உத்தியோகத்தர்களும் வாகனமும் திரும்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.